அரவிந்த், அரவிந்த்
சார் என்ன கிண்டலா பண்றீங்க? அவர் தான் இல்லைன்றா அப்புறம் எப்படி இல்லாத ஆள்கிட்ட பேசுவீங்க நீங்க?
அரவிந்த்,
யோ, மண்டையில் என்ன மர காயிண்டுக்குதா உனக்கு?
அரவிந்த்,
அவர் வீட்டில் இல்லைன்றா அரவிந்த் அரவிந்த் கூவினே இருக்கிறே நீ.
அதான் கொஞ்சம் பேசணும்னு சொல்றல.
யோ, உனக்கு தமிழ் தெரியாதா உனக்கு? தெரியலனா உனக்கு தெரிஞ்ச மொழியில பதில் சொல்றேன். தெலுங்குல அவர் லேரு, ஹிந்தியில அவர் நஹி, அவர் நஹி ஹை.
அவரை நான் இப்ப பார்த்தாகணும்.
ஐயோ, என்ன பாடாவதியா இருக்கிற நீ. சரி போ பாரு, இருந்தா பேசிட்டு போ, எனக்கு என்ன?
நிஜமாவே அரவிந்த் இல்லையா?
வந்ததுலே நீ இதே தான் கேட்டுனுக்கிற, நானும் இல்லை இல்லைன்னு அதே பதில தான் சொல்லினுக்கிறேன். மண்டை காயுது எனக்கு. ஹலோ, என்ன வந்த அரவிந்த் இருக்காரான்னு கேட்டா இல்லைன்னு போயினே இருக்கிற, நீ யாரு?
என்ன அவருக்கு தெரியும். நான் வந்துட்டு போனேன்னு சொல்லு.
அவருக்கு ஒன்று தெரியும், எனக்கு ஒன்று தெரியாதே. அவர் வந்து யார் வந்ததுன்னு கேட்டா இன்னார் வந்தாருன்னு சொல்லத்தால நான்.
வேண்டப்பட்டவங்க வந்துட்டு போனான்னு சொல்லு.
வேண்டப்பட்டவன் விரோதி மாதிரி சொல்லிட்டு போகிறான், நம்ப முடியாது. இப்படிதான் வேண்டப்பட்டவன் வீட்டுக்கு வருவானுங்க, அப்புறம் ஆட்டோல வந்து வெட்டி போடுவானுங்க. ஜாகிரதையாக இருக்கணும்ப்பா இவனுங்கிட்ட.
என்னப்பா இப்படி செஞ்சுட்டு வந்திருக்கீங்க? அந்த சுந்தரத்தை கழுத்தை நெரிச்சு நீங்க கொன்னு போட்டுட்டு வந்திருக்கணும். அவனை பார்த்த போது நீங்க அம்மா கிட்ட போட்ட சபதம் ஞாபகத்துக்கு வரல? உங்க உயிர் நண்பன் பார்த்தா நமக்காக உயிரை விட்டானா, அது ஞாபகத்துக்கு வரல? ஏன்பா இறக்கப்பட்டுட்டீங்க? இல்ல பயந்துட்டீங்களா?
இல்ல இல்ல இல்ல, நான் பயப்படல, நான் பயப்படல அரவிந்த். இப்படி இப்படிங்கிறதுக்குள்ள அவனை கொன்னு இருக்கலாம். அவன் கழுத்து வரைக்கும் போன என் கை ஏன் நின்னுச்சு தெரியுமா? அவனை கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போக விரும்பலடா.
அப்போ அம்மா கிட்ட போட்ட சபதம் என்னாச்சு? அவ்வளவுதானா? மறந்துட்டீங்களா?
மறக்கல, நான் எதையும் மறக்கல. உனக்கு அட்சதை போட்ட அந்த கையோட அடுத்த நாளே அவனுக்கு அவனுக்கு நான் கருமாதி பண்றேன். டேய், எனக்கு உன் கல்யாணம் முக்கியம்டா. உன் முகத்துல உன் முகத்துல சந்தோஷத்தை அன்னைக்கு பார்க்கணும். அதுக்காக தான்டா நான் தள்ளி போட்டேன்.
இங்க வியாசர் என்ன சொல்றாருன்னா, புலன்கள் உயர்ந்தது, புலன்களை விட மனசு உயர்ந்தது, மனசை விட புரிதலே உயர்ந்ததுன்னு சொல்றார். புரியுறதோ?
அப்பா பிள்ளையாகட்டும், ஆம்படையாம் பொண்டாட்டியாகட்டும், இல்ல நண்பர்களே ஆகட்டும், அவளுக்குள்ள ஒரு புரிதல் தன்மை இல்லைன்னா எல்லாமே வீண் அப்படின்னு சொல்றார்.
புரியுறது, மேல படிங்கோ.
இப்போ நான் கொல்ல மாட்டேன், சாதாரண கொல்ல மாட்டேன். ஆனா எனக்கு தேவை உன்னோட ரணம், வேதனை. அதுக்கு முத பலி உன்னோட மூத்த மகன் கண்ணன். விட மாட்டேன் உன்னை, நான் விட மாட்டேன். என் பையனோட கல்யாணம் முடியட்டும், அடுத்த நிமிஷமே நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உன்னோட அழிவுதான். சாவு எப்பவுமே சொல்லிட்டு வராது, அது ஆண்டவன் கொடுக்கறது. ஆனா உனக்கு வர சாவு இந்த அப்ப கண்ணப்பன் கொடுக்கிற சாவு. ஒவ்வொரு நிமிஷமும் எப்போ சாக போறோம், என்ன நடக்க போகுதுன்னு நினைச்சு நினைச்சு நீ சாகணும்.
அப்பா, அப்பா, அம்மா எங்கப்பா? அம்மா, அம்மா,
ஆ, இது வரேன்டா. என்னடா?
இது என்ன தெரியுதா?
ஐ, கல்யாண பத்திரிக்கை.
ஆ, ஆர்வத்தை பாரு. கல்யாண பத்திரிக்கையே தான், ஆனா உங்க அறுபதாம் கல்யாண பத்திரிக்கை.
டேய் குர்ரா பாப்போம், குர்ரா.
ஆ, இல்ல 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 இல்ல, முதல்ல அப்பா தான் பார்க்கணும்.
குட்ரா.
பாருங்கப்பா.
ஆ, நான் தான் பாப்பேன். ரொம்ப நன்னா இருக்குடா. இத பாருங்கோ.
என் மாட்டு பொண்ணோட செலக்ஷன் ஆச்சே, அருமையா தான் இருக்கும்.
என்ன இத பாருங்கோ, பத்திரிக்கை பாருங்களே, பாருங்கோ.
பாடுறா சுந்தரம்.
என்னண்ணா இது?
இந்த இழவெல்லாம் நான் உங்கள்கிட்ட கேட்டேனா? இருக்கிற பிரச்சனையில அறுபதாம் கல்யாணம் ஒரு கேடா?
என்னடா சுந்தரம், ஏன்டா இப்படி வெறியாட்டம் ஆடுற?
அம்மா, நீங்க செய்யற காரியம் ஒன்றும் சரியாவே படல. உனக்கும் அறுபது வயசு ஆயிடுத்தே, ஏண்டா ஒன்னும் சாகலன்னு கேட்காம கேட்கற மாதிரி இருக்கு எனக்கு.
நாராயணா, ஐயோ.
விசேஷம் விழாவெல்லாம் மனசுல சந்தோஷம் இருக்கிறவ கொண்டாட வேண்டிய காரியம். நமக்கு அந்த அளவெல்லாம் எங்க இருக்கு? எந்த நேரத்துல யார் தலை உருளுமோன்னு நான் கிடந்து பயந்துட்டு இருக்கேன். உங்களுக்கு கொண்டாட்டம் கேட்கறது கொண்டாட்டம் ரொம்ப நன்னா இருக்குடிமா, நன்னா இருக்கு. இனிமே இந்த ஆத்துல யாராவது அறுபதாம் கல்யாணம் ஆட்டுக்குடி கல்யாணம் ஏதாவது பேசினேள் அசிங்கம் ஆயிடும், ஜாக்கிரதை.
அப்பா, என்ன பிரச்சனைன்னு சொன்னேன்னா அதுக்கு
அதுக்கு
ஏதாவது சொல்யூஷன் இருந்தா தேடலாம்ப்பா.
நான் செத்து தொலைறதுதான் ஒரே சொல்யூஷன். அதுக்கு ஏதாவது வழிவகை இருந்ததுன்னா செஞ்சு தொலை.
ஹலோ.
ஹலோ, நான் ஸ்ரீகாந்த் பேசுறேன்.
ஸ்ரீகாந்த்னா?
ராகவனோட மாமனார் பேசுறேன்.
ஆ சொல்லுங்க.
மிஸ்டர் ரங்கநாதன் கிட்ட கொஞ்சம் பேசணும். அவர் வீட்டில் இல்லைங்களா?
ஆ இருக்கார், கொஞ்சம் இருங்க கூப்பிடுறேன். என்ன உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு.
யாரு?
ஸ்ரீநிதியோட அப்பா.
ஹலோ, நான் ரங்கநாதன் பேசுறேன்.
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் டிஸ்கஸ் பண்ணோம்.
அப்படியா? அன்னைக்கு வந்தப்ப பேசியிருக்கலாமே.
ஆ, அன்னைக்கு சூழ்நிலை சரியில்லை, அதான் பேசாம வந்துட்டேன்.
சரி, இப்போ சொல்லுங்க.
அது ஃபோன்ல பேசினா நல்லா இருக்காது.
அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
வந்து உங்க மாப்பிள்ளைய பத்தின விஷயம். அதான்.
என் மாப்பிள்ளைய பத்தி நீங்க பேச போறீங்களா? என்ன சொல்றீங்க நீங்க?
நேர்ல மீட் பண்ணி பேசினா பெட்டரா இருக்கும்.
அப்படியா? சரி, அப்போ கார்த்தால எங்க ஆத்துக்கு வாங்க, அங்க பேசலாமே.
இல்ல அங்க வேண்டாம். If you don't mind, நீங்க என் ஆஃபீஸுக்கு வந்தீங்கன்னா அங்கேயே நாம பேசலாமே.
தாராளமா. எப்போ வரணும்?
நாளைக்கு மார்னிங் டென் ஓ கிளாக் வர முடியுங்களா?
ஓகே ஃபைன், வந்துடுறேன்.
Thank you sir.
Thank you.
என்னவா?
ம், என்னமோ மாப்பிள்ளைய பத்தி பேசணுன்றான். இவன் என்ன பேச போறான்?
எதுக்கும் போய் பாருங்களேன்.
ஏண்டா ஸ்ரீ இன்னும் புறப்படலையா?
இல்லம்மா, அவ டாக்டர்கிட்ட செக்கப் போனோம், அதனால லேட் ஆகும்.
ம்.
பத்மஜா, பையன் கடைக்கு கிளம்பிட்டானா?
எந்த பையனை கேக்குறேன்? உங்க பையனையா என் பையனையா?
உன் பையனை தான் சொல்றேன். என் பையனுக்கு தான் நேத்து ராத்திரில இருந்து பித்து பிடிச்சிருக்க.
அம்மா கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
கண்ணா, நீ வரச்ச இந்த கண்ணாடி கொஞ்சம் லூஸ் ஆயிடுத்து, அதை சரி பண்ணிட்டு வரியா?
இல்ல பாட்டி, சாயங்காலம் வந்து வாங்கிட்டு போறேன். வரேம்மா.
கண்ணா,
என்னப்பா?
லாயர்ட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண.
எதுக்குப்பா?
ஏன் விவரத்தை சொன்னா தான் போவேல?
அப்படி இல்லப்பா, அவர் என்ன ஏதுன்னு கேட்டா பதில் சொல்லணுமே.
உயில் எழுதணும்னு சொல்லு.
இப்போ அதுக்கு என்னப்பா அவசரம்?
இது உனக்கு தேவையில்லாத விஷயம். வாயை பொத்தின்னு வேலையை பாரு.
பாருமா, இன்னும் அப்பா என்ன வேண்டாத விருந்தாளியை தான் ட்ரீட் பண்றாரு. ஏமா, இந்த குடும்பத்து விஷயத்துல நான் என்ன எதுன்னு கேட்க கூடாதா?
இது ஃபேமிலி விஷயம் இல்லை, என் சொந்த விஷயம். இதில் மூக்க நுழைக்க அந்த ஆண்டவனுக்கு கூட அனுமதி கிடையாது. கண்ணா, சொன்னதை செய்.
ஆமாம்மா, தனிப்பட்ட விஷயம்தான் ஒத்துக்கிறேன். ஆனா அதை சரியா நியாயமா செய்யணும். அதுதான் அவருடைய வயசுக்கும் அனுபவத்துக்கும் அழகு. அதை ஒழுங்கா புரிஞ்சுக்க சொல்லு.
மொத்தத்தையும் உனக்கே உனக்குன்னு எழுதி வச்சுடுறேன். சந்தோஷம் தானே? சொத்துக்கு இப்படி ஆளா பறக்காதுடா. கடைசி காலத்துல உயிர் தண்ணி கூட கிடைக்காம திண்டாடுவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ஏன்னா இப்போதான் குழந்தைகள்லாம் ஒத்துமையா சந்தோஷமா இருந்துட்டு இருக்கா. இந்த நேரத்துல என்னத்துக்கு உயிலை பத்தி பேசிட்டு இருக்கேள்?
ஏண்டி நான் சொத்தைத்தானே பிரிக்கிறேன், சொந்தத்தை பிரிக்கலையே. அப்ப ஏதாவது செஞ்சா அதுல ஒரு காரணம் இருக்குங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இப்படி அனாவசியமா ஏதாவது பேசிட்டு இருந்தா அத்தனையும் தர்மச்சத்திரத்துக்கு எழுதி வச்சிருவேன், ஜாக்கிரதை. ஏண்டா நீ போய் வாங்குறே இல்லை நான் வாங்கட்டுமா?
இல்லப்பா, நானே வாங்குறேன்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், உள்ள வரலாமா?
வாங்க, உட்காருங்க. எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேன். நேற்று ஏதோ பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணீங்க, அதான் வந்தேன்.
ஒன்றும் இல்லை. இப்போ உங்க பொண்ணு ருக்கு எப்படி இருக்கா?
ருக்கு ம் இருக்கா, குழந்தையாட்டம் இருக்கா. சரி, இதை பற்றி விசாரிக்கணும்னா நீங்கள் ஃபோன்லேயே கேட்டிருக்கலாமே.
அதுவும் கரெக்ட் தான். அப்புறம் ருக்குவுக்கு நிச்சயம் பண்ணியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
என்ன சார் இது உங்களுக்கு தெரியாதா? உங்கள் டாக்டருக்கு நல்லா தெரியுமே, அவன் சொல்லியிருக்கணுமா உங்ககிட்ட?
ஆ ஆ சொன்னா. ஆ
சரி, நீங்கள் என்ன விஷயத்துக்கே வரலையே?
ஆ சொல்கிறேன் சார். என் பொண்ணு இப்போ ராகவன் கூட சந்தோஷமா இருக்கா.
என்னது வந்ததுலேருந்து ஏதோ மழுப்பிண்டே இருக்கீங்க?
சரி, நான் நேர விஷயத்துக்கே வந்துடுறேன். ஆ, ஆமா, சுந்தரத்துக்கும் உங்களுக்கும் என்ன ப்ராப்ளம்?
ஏன் எதுக்கு கேட்குறீங்க?
சார் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. நாம வாழ்ந்து முடிச்சவங்க, நமக்கு நம்ம பிள்ளைங்க சந்தோஷம்தான் முக்கியம். இப்ப என்னையே எடுத்துக்கங்களேன், என் பொண்ணு ஆசைப்பட்டதுனால தான் ராகவன் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்.
இப்போ எதுக்கு உங்கள் கதையை என்கிட்ட சொல்லிட்டு இருக்கள்?
இல்ல சார், உங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு, அவ மனசுக்கு பிடிச்ச மாதிரி.
சார் ஒரு நிமிஷம், நீங்கள் யாருக்காக பறிஞ்சு பேசிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியுது. என் பொண்ணோட வாழ்க்கையை நான் டிசைட் பண்ணி ஆச்சு.
அவசரப்படாதீங்க மிஸ்டர் ரங்கநாதன். நம்ம வீம்புக்காக ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வீணடிக்கிறது தப்பு இல்லையா? கண்ணனுக்கு என்ன குறை? நான் கூட அந்த குடும்பத்தை பத்தி முதல்ல தப்பா தான் நினைச்சிட்டு இருந்தேன். நான் அவசரப்பட்டிருந்தா இன்னைக்கு என் பொண்ணு வாழ வெட்டி ஆகி என் வீட்டுக்கே வந்திருப்பா. அந்த கண்ணன் தான்.
நிறுத்துங்க சார் உங்க கண்ணன் புராணத்தை. அவனை பற்றி உங்களுக்கு என்ன சார் தெரியும்? எந்த தகுதியுமே இல்லாதவன் அவன்.
சார், சூர்யா ஸ்வீட்ஸ் ஓனரோட பையன் சார் அவரு.
அது உங்களை மாதிரி ஆளுக்கு தான், எனக்கு இல்லை.
சார், இதுல சிரிக்கிறதுக்கு என்ன இருக்கு? எனக்கு புரியல
அவன் கதை என்னன்னு தெரிஞ்சா நீங்க கூட சிரிப்பீங்க. அவன் ஒரு அனாதை சார்.
சூர்யா ஸ்வீட்ஸ் ஓனர் இருக்கானே, அதான் உங்க சம்மந்தி சுந்தரம். இருபத்தொன்பது வருஷத்துக்கு முன்னாடி கும்பகோணத்துல ஒரு குடும்பத்தை சீரழிச்சு செதற அடிச்சுட்டான் சார். அந்த குடும்பத்தை சேர்ந்தவன் தான் இந்த கண்ணன். அந்த பாவத்துக்கு பரிகாரமாக தான் அவனை எடுத்து வளர்த்துன்னு இருக்கார்.
என்ன சார் சொல்றீங்க? கண்ணா அனாதையா? பின்ன எப்படி சார் எல்லாரும் அவர் மேல இவ்வளவு பாசமா இருக்காங்க?
உண்மை யாருக்கும் தெரியாது இல்லையா, அதான் பாசமா இருக்கா சார். இந்த விஷயம் எனக்கும் சுந்தரத்துக்கும் மட்டும்தான் தெரியும். இப்போ உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இந்த பயலுக்கு எப்படி சார் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்? இந்த பாருங்க, தயவு செஞ்சு இனிமே இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. நான் வரேன்.
ஏன்பா இவர் எதுக்கு இங்க வந்துட்டு போறாரு?
அது வந்து நான் தான் வர சொன்னேன்.
எதுக்கு?
கண்ணனை பத்தி பேசதா?
கண்ணன் அண்ணா பத்தி இவருக்கு என்ன தெரியும்?
அவருக்கு தான் எல்லாமே தெரிஞ்சிருக்கு.
என்னப்பா சொல்றீங்க?
ஆ, இல்ல, கண்ணனோட சொந்த அத்தின் பேர், அதான் அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும்னு சொல்ல வந்தேன்.
சரி, அவரை பத்தி இவர்கிட்ட என்ன பேச வேண்டியிருக்கு?
கண்ணன் கல்யாண விஷயத்தை பேசுறதுக்காக வர சொன்னேன்.
இதை பாருங்க அங்கிள், எங்க வீட்டுல ஒரு நல்லது நடந்தா அதை ரங்கநாதன் தாங்கவே மாட்டார். அவர்கிட்ட போய் சரி, நீங்க ஒரு மாதிரி இருக்கீங்க.
ஆ, புதுசா சில விஷயங்கள் தெரிய வரும்போது நான் ஷாக் ஆயிடுவேன் மாப்ள.
என்ன அங்கிள், என்ன விஷயம்?
இல்ல, புது ப்ராஜெக்ட், அது சம்பந்தமா. சரி, நான் கொஞ்சம் தனியா இருக்கணும், ப்ளீஸ்.
சரிப்பா, வாங்க ராகவன்.
Good morning Aarthi.
அண்ணா, எப்போ வந்தீங்க?
நாங்க வந்துட்டோம். நாங்க வந்தது கூட தெரியாம வேலையாவே இருக்க, அவ்வளோ மும்முரமா. Very good, keep it up.
அப்புறம் ரிஜிஸ்டர் பண்ண டாக்குமெண்ட்டோட ஒரிஜினலை உங்கள் ஓனரை பார்த்து கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம்.
அப்போ இதோட இந்த டீல் சக்சஸ்ஃபுல்லா முடிய போகுது. அதுக்கு நானும் ஒரு காரணம். என்ன மறந்துடாதீங்க, கண்டிப்பா ட்ரீட் கொடுக்கணும்.
ஷியோர். நீயும் ஷியாமும் எப்போ ஃப்ரீன்னு சொல்லு, ஒரு சூப்பர் ட்ரீட் கொடுத்துருவோம்.
நமக்காக கஸ்டமர் பிடிச்சி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு ட்ரீட் கொடுக்கலாம் எப்படி? எப்போ வேணும்?
சண்டே.
சண்டேயா? சண்டே உனக்கு மட்டும் தான் ஹாலிடே. ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ற எங்களுக்கெல்லாம் சண்டே தான் முக்கியமான ஒர்க்கிங் டே. ஏதாவது வீக் டே சொல்லு, கண்டிப்பா போலாம்.
சரிண்ணா, முதல்ல வந்த வேலையை முடிங்க.
சார், நான் ஆர்த்தி.
ஆ சொல்லு ஆர்த்தி.
சார், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வீட்டோட டாக்குமெண்ட்ஸை கொடுக்கறதுக்காக எங்க அண்ணா ராஜாவும் ராமச்சந்திரன் சாரும் வந்திருக்காங்க.
ஆ ஒரு நிமிஷம் அண்ணே, வீட்டு புரோக்கர்ஸ் டாக்குமெண்ட்ஸோட வந்திருக்காங்களா? உள்ள வர சொல்லவா?
வர சொல்லு.
ஆ அவங்கள அனுப்பு ஆர்த்தி.
ஓகே சார், போய் பாருங்க.
ஓகே. Excuse me sir.
வாங்க
வாங்க.
வணக்கம் சார்.
வாங்க, உட்காருங்க.
டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அதில் இருக்குது சார்.
எல்லா டேக்ஸும் பக்காவாக கட்டியிருக்காங்க சார். ஈஸியும் வாங்கிட்டோம்.
ரொம்ப thanks. Registration முடிஞ்சிருச்சு, கமிஷனும் கைக்கு வந்துருச்சு. இனிமே அடுத்த பார்ட்டியை பார்க்க போலான்னு இல்லாம ரொம்ப சின்சியரா எல்லாத்தையும் பண்ணியிருக்கீங்க. இனிமே எந்த டீலிங்கா இருந்தாலும் உங்களையே கூப்பிடுறேன்.
ரொம்ப thanks sir. அப்போ நாங்கள் கிளம்புறோம் சார்.
இருங்க, ஏதாவது சாப்பிட்டு போலாம்.
இல்லை சார், ஒரு கிளைண்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நாங்கள் அவசரமாக பார்க்க போகணும்.
என்ன சார் இது, ஒரு டீ சாப்பிட்ற நேரத்தில் என்ன கெட்டு போயிடும். ஓகே, நீங்க கிளம்புங்க.
சரி,
வரேன் சார்.
ஆ,
வரேன் சார்.
என்ன கண்ணப்பா, இந்த ராஜா ராமச்சந்திரனுக்காகவா நீ பாத்ரூம்ல போய் ஒளியணும்?
அண்ணே, ராஜா சுந்தரத்தோட மருமக. அவன் என்ன இங்க பார்த்தா சுந்தரத்துக்கிட்ட போய் சொல்லுவான். உடனே சுந்தரம் இங்க வந்து நான் எதுவும் தப்பு பண்ணலைன்னு போய் சொல்லுவான். அண்ணே, ஒருத்தன் ஒருத்தன் கிட்ட ஒரு தடவை ஏமாந்தா ஏமாத்தினவன் மேல தப்பு. ஆனா ஒருத்தன் ஒருத்தன் கிட்ட பல தடவை ஏமாந்தானா ஏமாந்தவன் மேலதானே தப்பு. நட்புங்கிற பேர்ல சுந்தரத்துக்கிட்ட நான் பல தடவை ஏமாந்துட்டேன். இனி அது வேண்டாண்ணே.